ஒரு அஞ்சு பேர் கொண்ட அந்த டீமை மட்டும் அந்த கட்சியில இருந்து எடுத்துட்டாங்கன்னா எல்லாமே சுமூகமா முடிஞ்சிருன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன்.
ஆ.
இதுல வந்து பழைய ஆளு புது ஆள் கிடையாது.
யார் யார எடுக்கணும் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் எடுத்தோடனேவும் அந்த மூணு சீட்டு முனுசாமி இருக்கார்ல சார், அவர் தூக்குனாலே ஃபர்ஸ்ட் அவர் தான்.
<laughs> முனுசாமி நீக்கணும்.
அவர் தான் சார் கில்லாடியே இருக்கிறதுல கில்லாடி, கேடி நம்பர் ஒன்னு அவர் தான் சார். ஒரு வயசுல பெரிய மனுஷன் தான், எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கு, சொல்லக்கூடாது.
ஆ. ஆ.
பட் இருந்தாலும் அவர் பண்ற அழிச்சி ஆட்டம் இருக்கு, அவர் பண்ற அழிச்சி ஆட்டம் தாங்க முடியல.
ஆ. ஆ. ஆ.
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஒரு பெரிய மாபெரும் தலைவர் இந்த களத்துக்காண்டி சிறை சென்று போராடி பல நாள் சிறையில இருந்த மனுஷன் நம்ம சி வி சண்முக ஐயா
<laughs> ஆ.
அவரு.
ஆ.
மூணாவது வந்து பாத்தீங்கன்னா ஆர் பி உதயகுமார்.
ஆ.
எங்க போனாலும் எடப்பாடி காலை வர்றாரோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் இடத்துல எல்லாத்தையும் காலை வாரி கொண்டு போய் ஐயா அம்மா சின்னம்மா அம்மா மகாராணி ஐயா அண்ணே அப்படின்னு சொல்லி முதல்ல ஒரு துண்டு சீட்டை தூக்கிட்டு போய் உட்கார்றது ஆர் பி உதயகுமார்.
ஆ. ஆ.
நாலாவது வந்து பாத்தீங்கன்னா ராஜன் செல்லப்பா.
ஆ.
அஞ்சாவது வந்து தளவாய் சுந்தரம்.
ஆ.
இந்த அஞ்சு பேரை தூக்கிட்டாலே போதும். எடப்பாடி எல்லாம் தூக்கணும் அவசியமே கிடையாது. இந்த அஞ்சு பேரை தூக்கினாலே போதும், மணி பிரதர்ஸ் எல்லாம் அடங்கிருவாங்க, எடப்பாடி அடங்கிருவாரு.
ஆ. ஆ. ஆ.
அவங்க எல்லாருமே சரி இது நம்ம கட்சி தான், இது பொதுவான கட்சி, சோ எல்லாத்தையும் நம்ம அனுசரிச்சு போவோம் அப்படின்னு சொல்லி வந்துருவாங்க.
ஆ. ஆ.
ஏன்னா இந்த அஞ்சு பேருமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல ஒரு பஞ்சாயத்து வச்சாங்கன்னா பாத்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு மூலையில இருந்து கேட்பாங்க, ஆஹ் என்னப்பா ஆரம்பிக்கப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்களா அது மாதிரி.
ஆ. ஆ. ஆ.
அப்படின்னா இன்னொருத்தர் சொல்லுவாங்க, நம்ம பாயிண்ட் வரட்டும் அதுக்காண்டி வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்ற மாதிரி ஆளுங்க.
ஆ.
ஏன்னா மத்தவங்க எல்லாம் ஓரளவுக்கு பாடுபட்டுருக்காங்க, கட்சிக்காண்டி பாடுபட்டுருக்காங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு பேர் அஞ்சு குரூப்புமேவும் இது வரைக்கும் கட்சியை கெடுத்துதான் வச்சிருக்காங்களே தவிர இது வரைக்கும் கட்சிக்காண்டி இவங்க பாடுபட்ட மாதிரி எனக்கு ஒரு தடவை கிடையாது.
ஆ. ஆ.
எல்லாம் இங்கிட்டு வந்தா இங்கிட்டு வந்து போய் குரூப்பை கிளப்புறது, இல்லை இங்கிட்டு சோழி முடிச்சுன்னா அடுத்த பக்கம் கொண்டு போய் ஒரு குரூப்பை கிளப்புறது.
ஆ. ஆ.
இப்ப நம்ம வந்து இப்ப ஒண்ணு வயசுல எனக்கு இவரு நம்ம செங்கோட்டை ஐயா மேல எல்லாம் ரொம்ப ஒரு மனஸ்தாபம் ஆயிடுச்சு. அவர்ல எவ்வளவு பெரிய மனுஷன் அவரு, உங்க நீங்க அவர்லாம் பொன்னையா அவர்லாம் எவ்வளவுதான் இருந்தீங்க.
ஆ. ஆ. ஆ.
செங்கோட்டை வந்து அவர் முந்தானத்தை வந்து சொல்றாரு, அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் இந்த கட்சியை வழிநடத்தி செல்வோம் அப்படின்றாரு.
<laughs>
அவரு கீழே இருந்தவர், அவர் கீழே வந்து கிளை செயலாளர் இருந்த மனுஷன், அவரை எம்எல்ஏ ஆக்கி கொண்டு வந்தவர், அவர் வந்து சொல்றாரு அண்ணன் எடப்பாடியாரு அப்படின்னா எந்த அளவுக்கு கட்சி போயிடுச்சுன்னு பாருங்க.
ஆ. ஆ. ஆ.
இல்ல அதாவது ஒன்றியம் லெவல்ல இருக்காங்க, தொண்டனா இருந்து மேல வரைக்கும் கொண்டு வரணும் செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பாவப்பட வர கொண்டு வந்து உட்கார்ந்து வச்சிருக்கலாம். இல்ல ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி கட்சிக்காண்டி ரொம்ப இதா உழைச்சவங்கள செஞ்சு பரவாயில்லாம்.
ஆ. ஆ.
கொலையும் கொள்ளையும் செஞ்சவங்களை வந்து கொஞ்சம் கட்சி தலைமை வந்து நடத்தி வழி நடத்தி கொண்டு போவோம் அப்படின்னு அவர் இவர் சொல்றாரு. நான் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ.
இதுல வந்து இன்னொருத்தரை நான் மிஸ் பண்ணிட்டேன். ஆனா இருந்தாலும் அவர் வந்து இந்த அஞ்சு பேரை கை வச்சாலே போதும், அவர் ஆட்டோமேட்டிக்கா அவர் அடங்கிடுவாரு. யாருன்னா நம்ம மாபெரும் இன்னொரு பெரிய இயக்க தலைவர் நம்ம ஐயா ஜெயக்குமார் அவர்கள்.
ஆ. <laughs>
அவரை மிஸ் பண்ணிட்டேன் பாருங்களேன், எனக்கு ரொம்ப அது ஒரு இதா இருந்துச்சு. ஆனா இவங்கெல்லாம் இவங்களை கை வைக்கிறப்ப எல்லாம் சொல்றல, இவங்க அந்த அஞ்சு பேர்த்த கை வச்சாலே போதும், ஜெயக்குமார் அவர், எடப்பாடி அவர்கள், செங்கோட்டையன், நம்ம அந்த மணி பிரதர்ஸ், இவங்க எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா வந்து இல்ல வேற வழி இல்ல, அனுசரிச்சு தான் போகணும், கட்சி எல்லாத்துக்குமானது, அதனால நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் இது பண்ணணும்.
ஆ. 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 ஆ.
ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற அந்த பக்குவம் வந்து அவங்கள்ட்ட யார்ட்டுமே கிடையாது. யாரா இருந்தாலும் ஒரு நாலு வார்த்தைகள் முன்ன பின்ன இருந்தாலும் கட்சிகளே பேசணும், கட்சிகளே நடக்கணும். அது சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கட்சி கூட்டத்துக்குள்ள நடக்கிற விஷயத்த வந்து வெளியில வந்து மைக் டைசன் வந்து உடனே மைக்கை பிடிச்சி பேசுறாரு. அதாவது இப்ப வடிவேல் சொன்ன மாதிரி இப்ப நான் என்ன சொல்றது, ஏதாவது எடுத்து சொல்லுங்கப்பா அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிடுறாரு. சோ இதுதான் வந்து பெரிய பிரச்சனை. கட்சி வந்து கட்சிகளை நடக்கிற விஷயங்கள் பாத்தீங்கன்னா அஞ்சு விரல் அஞ்சு ஒரு கையில அஞ்சு விரல் இருக்குன்னா அஞ்சுமே ஒன்னா இருக்க போறது கிடையாது, எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா அதுக்கேற்ற மாதிரி ஒரு பொதுக்கூட்டமோ ஒரு குழுவோ நடந்துச்சுன்னா, முன்னப்பட்ட இருந்துச்சுன்னா காரசாரமா நடந்தா கூட அது வந்து நம்ம ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற விஷயம். அதை வந்து பிரஸ்ல வந்து கேட்க தான் செய்வாங்க, கேட்காமல இருக்க மாட்டாங்க. அதை வந்து ஒரு வார்த்தை வெளியே ரிலீஸ் பண்ணோம்னா அது அப்படியே எல்லாத்துக்குமே ஒரு வேவ் மாதிரி, கடல் அலை மாதிரி தான் கடைசி வரைக்கும் தொண்டன் வரைக்கும் போகும். அதை வந்து எதிர்கட்சியா இருக்கட்டும் மத்த கட்சியில இருக்கிறவங்க பயன்படுத்திக்கிடுவாங்க. இப்ப இது இந்த சம்பவம் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த அஞ்சு வருஷமா நடந்தது கொஞ்சம் கொஞ்சமா வந்தது இன்னைக்கு ஒரு ஒரு பெரிய அலையா வந்து கட்சியே வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அந்த இடத்துல தொங்குற பாதாளத்துல தொங்குற ஒரு கூடு மாதிரி ஆகி போச்சு நமது. இதுதான் சொல்றேன். இது வந்து எங்க என்னோட ரொம்ப நாளா ஒரு இது, இந்த இவங்களை வந்து கட்சியோட துரத்தணும் துரத்தணும்லாம் கிடையாது, அடிமட்ட தொண்டனா இருக்கட்டுமே, தொண்டன் தொண்டன் சொல் சொல்றாங்களே, அடிமட்ட தொண்டனா இருந்து வேலை பார்க்க சொல்லுங்க, அப்ப தெரியும் இல்லையா அடிமட்ட தொண்டனாகும் கல்குவாரிக்கும் பெட்ரோல் பங்குக்கும் வாக்கி டாக்கிக்கும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கட்சி எப்படி சார் முன்னேறும் நமக்கு? சோ நீங்க வந்து உங்களோட கருத்தை வந்து இப்ப நீங்க இதுலயே பதிவு, ஆனா லாஸ்ட் டைமே நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க ஒரு சில தொலைக்காட்சியில வந்து பாத்தீங்கன்னா நீங்க கேள்வி எழுப்புற நேரத்துல உடனே அதை வந்து அதை டிவேட் பண்றாங்க, இல்லைன்னா அதை வந்து அமெண்ட் பண்ணி பாக்குறாங்க, உங்களை அமுக்க பாக்குறாங்க. நீங்க சொல்றீங்க நான் முன்னெடுக்கிறேன், எல்லாத்தையும் நான் அரவணைச்சு கொண்டு போகணும்னு பாக்குறேன், எனக்கு ஒன்றும் தலைவர் பதவி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு குரூப்ல ஒரு பொதுக்குழு நானும் ஒரு மெம்பருங்கிறப்போ ஒரு பத்து பேர் கொண்ட பொதுக்குழு இருக்கிற மெம்பர் இருக்காங்கன்னா எல்லாரும் ஒரு பாயிண்ட் சொல்றப்ப மெஜாரிட்டி ஒரு நல்ல கட்சிக்கு நல்லது எதுப்பா அப்படின்ற மாதிரி அது வந்து பொது தொலைக்காட்சி விவாதத்துல யாருமே எடுக்க முன்னெடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெட்டி போயிருக்கு. அந்த இதை கண்டக்ட் பண்றவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெட்டி போயிருக்கு, அதை விட உங்களை பேச விட மாட்டேன்றாங்க. நீங்க வந்து ஒவ்வொரு பொதுக்குழு கூட்டமா போட்டு இது பண்ணி காமிக்கிறீங்க, அதையும் சொல்ல விட மாட்டேன்றாங்க. அது அவங்களுக்கு எப்படி இதாக போகுதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல சார்.
இல்ல, தொலைக்காட்சிகள் எல்லாம் வந்து கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு எல்லாமே பண்றாங்க. அவங்க அதிமுக நல்லா இருக்கும்னு தான் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பெட்டி வாங்கிட்டு ஊடகவியலாளர்கள் எல்லாம் இல்ல, நம்ம அந்த கூட பேசுறாங்க பாருங்க, இபிஎஸ் ஆதரவாளர், ஓபிஎஸ் ஆதரவாளர், அவங்க அந்த ஆட்டத்தை கலைச்சு விடுற வேலையை வந்து அவங்க செய்வாங்க.
அந்த நிகழ்ச்சியில உங்க கூட ஆப்போசிட்ல வந்து உட்காந்துருக்கா பாருங்க, அந்த சீனிவாசன் ஒருத்தர், அப்புறம் வந்து அந்த பெரிய பெரிய இந்த லா இந்த உலகத்திலே பெரிய மாமத லா லாயர் இந்த அக்னீஸ்வரன் அவருங்க கேட்டா அவர் அதிமுக தொண்டன் பேச மாட்டாங்க. அதாவது அரசியல் விமர்சகரா அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியார், அண்ணன் எடப்பாடியாருக்கு வந்து அரசியல் விமர்சகருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு?
அப்புறம் வந்து இன்னொருத்தர் இந்த ஏஎல் மணிகண்டன் சொல்லி கோயம்புத்தூர்ல இருந்து, அவர் என்னடான்னா இந்த பெரிய இந்த சுப்ரீம் கோர்ட்ல போய் லாயர் வாதாடி ஜெயிச்சு பல கேஸ்ல பண்ற மாதிரி சார், என்ன சொல்றது, இந்த முனிசிபல் கோர்ட்டு கூட போயிருக்க மாட்டார் இந்த ஏஎல் மணிகண்டங்கிறது. அவர் வந்து பேசுறேன்னு பாத்தீங்கன்னா அவர் அவர்களே அவருக்கு எம்ஜிஆர் பத்தி நாங்களாம் வந்து உங்களை பார்த்து படிச்சவங்க, உங்களோட அனுபவத்தை நீங்க ஷேர் பண்றப்ப அதெல்லாம் நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த மாதிரி எல்லாம் கட்சியில இருந்திருக்காங்க செஞ்சிருக்காங்க. அந்த ஏழு மணி அது கூட எங்க நாங்க தெரிஞ்சுக்கிட்ட அளவு கூட அவருக்கு தெரியலையே சார். அவரும் ஒரு பெரிய லாயர்னு சொல்லி நாங்க ஒரு விவாத மேடையில இருந்து உட்காந்துக்கிட்டு பெரிய இது மாதிரி உட்காந்து இது பண்றது சொல்றாங்க. இதே தான் சேவல் சின்னத்துல செய்தேன்னு சொல்லி சொல்றாருல எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நிக்க சொல்லுங்க, தனியா நிக்க சொல்லி. இப்ப வந்து அவர் ஒரு எம்எல்ஏ போஸ்ட்ல இருக்காரு, நான் பெரிய ஆளுமைன்னு சொல்றாருல, அவரை ரிமூவ் பண்ணிட்டு கன்னியாகுமரியில வந்து நின்னு ஜெயிக்க சொல்லுங்க சார். அதான் சார் ஒரு பெரிய ஆளுமைக்கு உண்டானது. சும்மா எடுத்தங்க கோத்தன்னு எல்லாமே எம்ஜிஆர் அம்மா ஆயிர முடியுமா என்ன? கருப்பு ஒருத்தர் இது பண்ணிட்டு போட்டுக்கிட்டு கருப்பு இது என்னது தொப்பி வச்சுட்டு நான் வந்து கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லி சொல்லிட்டு அலைய வேண்டியது. இதெல்லாம் யாருக்கு யாரை வந்து என்ன போடுறது? உண்மையிலே நினைச்சாலே ரொம்ப இதா இருக்கு. அது வந்து நீங்க சொல்லிட்டீங்க தனிப்பட்ட ஆளுமை முன்னாடி இருந்துச்சு, அவங்க வந்து பாத்தீங்கன்னா அதை கரெக்டா கொண்டு போனாங்க. யாரா இருந்தாலும் முன்ன பின்ன, அதுவும் இல்லாம தனிப்பட்ட ஆளுமையா இருந்தாலும் என்ன எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போனாங்க சார். அம்மாவே எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போனாங்க சார். எம்ஜிஆர் ஐயாவும் எல்லாத்தையும் அரவணைச்சு தான் கொண்டு போயிருக்காரு. இந்த எடப்பாடிக்கு வந்து இவர் என்ன அவரு ஆகுனா எல்லாத்தையும் கேட்கிறாரு, இது உங்க அப்போட சொத்தா உங்க இதே தான் திரும்ப எல்லாருமே அவங்க திரும்ப அவங்க அந்த வார்த்தை கேட்டாங்கன்னா எடப்பாடியை சூசைட் பண்ணிக்கிடுவாரா? ஐயோ ஏன் இப்படி கேட்டாங்களே, மானபங்கப்படுத்திட்டாங்களே, ஐயோ நான் தற்கொலை பண்ணி தற்கொலை பண்ணிக்கிடுவாரா? இல்ல இல்ல. அப்ப நம்ம கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. நம்ம வந்து ஒருத்தரை பார்த்து கேள்வி கேட்கறப்ப அதே கேள்வி நம்மளை பார்த்து இன்னொருத்தர் கேட்கறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல. அது வந்து இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜூன் பத்தாம் எட்டாம் தேதி வரைக்கும் ரெட்டை தலைமைக்கு வாய்ப்பே, இது ஒற்றை தலைமைக்கு வாய்ப்பே இல்லைங்க. சும்மா ஏதாவது கட்சிகளை குழப்பத்தை உண்டாக்காதீங்க அப்படின்னு சொன்ன மனுஷன் மூணே நாள்ல அப்படியே திரும்ப பல்ட்டி அடிச்சிட்டாரு. எவ்வளவு ஒரு தந்திரமான வேலை இது. அப்படின்னா இது வந்து இப்ப அவர் அப்ப துரோகம் பண்ண ரெக்கார்ட்ல வந்து அவரோட நேம் வந்து கண்டிப்பா அது இதா இருக்குல்ல. நான் கூட நினைச்சேன் அப்பெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டாரு, நிறைய விஷயங்களை மாறிட்டாரு, திருந்துட்டாரு, உங்களுக்கு எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போறதுல எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு இது பண்ணேன். அதுக்கெல்லாம் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா உங்களை கட்சி விட்டு நிக்க, அது உங்களை தனிப்பட்ட முறையில உங்களை இது பண்ணதான் சார் எனக்கு இன்னும் ரொம்ப இதா இருந்துச்சு. ஏன்னா நீங்க வந்து கட்சிக்குள்ள வந்துட்டீங்கன்னா நீங்க ஒரு பெரிய ஆள் ஆகிட்டீங்கன்னா ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியல. ஏன் இவர் வந்து கிளை செயலாளர் இருந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சரா வர்றதுக்கு மட்டும் இவருக்கு மட்டும் வாய்ப்பு இருக்குன்னா ஏன் உங்களை மாதிரி ஆளுங்க ஏன் வரக்கூடாதா என்ன? நீங்க எம்ஜிஆர் காலத்துல இருந்து வந்தவங்க, உங்களுக்கு அந்த வாய்ப்புல வர கிடைக்க கூடாது அவருக்கு? நீங்க முன்னேறி வந்தா நல்ல விதமா ஒரு நாலு விதமா பேசி செஞ்சு எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போனீங்கன்னா ஏன் அவர் அவருக்கு அதுக்குள்ள அவருக்கு என்ன வந்துச்சு அதுல? அதுவும் இல்லாம எப்ப பார்த்தாலும் ஆளுகிட்ட வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஒரு சம்பவம், ஒரு சின்ன எக்ஸாம் சார், எனக்கு நேரம் போய் தான் இருக்கு, நான் கடத்த விரும்பல உங்ககிட்ட. ஒரு சின்ன சம்பவம், உசிலம்பட்டியில ஒரு காலேஜ்ல வந்து ஒரு ப்ரோக்ராம் நடக்குது. அதிமுக வந்து தனிப்பட்ட கட்சி தான், அதாவது பொதுவான கட்சி தானே. ஏதோ ஒரு விசேஷம் நடக்குது. நீங்க அதுல இருக்க உசிலம்பட்டி சேர்ந்தவங்க, தேனி சேர்ந்தவங்க, மதுரை சேர்ந்தவங்க எல்லாத்தையும் அதுல போட்டு அனுப்புங்க. அதுல என்ன ஒரு ஒரு சார்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தேவர் கம்யூனிட்டி மட்டும் போட்டு அதுல இருக்க அந்த ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு இவங்களை மட்டும் போட்டு அதுல போட்டு அனுப்புறாரு. அப்ப அவங்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? அப்ப நீ வந்து ஜாதி ஓரியன்டா தான் நீங்கள் மூவ் பண்றீங்கன்னு தான் நினைப்பாங்க.
இப்ப அந்த போஸ்ட் அங்க அனுப்புறப்ப செய்யறப்ப வந்து தனபால இருக்காரு இல்லையா, அவரை அனுப்புங்க.
ம்.
இல்ல சார், ஒரு பெரிய அது செங்கோட்டையன், அவர் செங்கோட்டையன் இருக்காரு, செங்கோட்டையன் அனுப்புங்க. செம்மல இருக்காரு ஐயா மூத்தவர் செம்மல இருக்காரு, அவரை அனுப்புங்க.
ம். ஆ.
அப்ப நீங்க பண்றது வந்து இப்ப நீங்க பண்ற ஜாதி அரசியல் என்ன அரசியல் இது?
ம்.
இது ஜாதி அரசியல் தானே சார். அப்படின்னா எங்க வந்து ஒரு சமுதாயத்துக்கு இதாக இருக்கோ அப்ப வந்து பலதரப்பட்ட சமுதாயத்துல நம்ம கட்சியில இருக்கிறவங்களை அனுப்புனாத்த இது எல்லாரும் நம்ம வந்து ஒரு ஒரு சமுதாய விசேஷம் நடக்கிறப்ப பலதரப்பட்ட சமுதாய மக்கள் கலந்துக்கிறாங்க.
ம், ம், ம். ம்.
அப்ப இந்த கட்சி வந்து ஒரு நல்ல கட்சி, நமக்கு யாருமே வந்து முன்ன பின்ன பார்க்காம எல்லாத்தையும் அரவணைச்சு கொண்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்.
ம். ம். ம்.
இப்ப வந்து இவர் என்ன நினைக்கிறாருன்னா, தேவர் கம்யூனிட்டி கம்யூனிட்டில வந்து வந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு இந்த ஏழு பேர் கொண்ட குழு வந்து கொண்டு அங்க அந்த விசேஷத்துக்கு அனுப்புறாரு.
ம்.
அதெல்லாம் அங்கெல்லாம் செல்லுபடி ஆகாது சார்.
ம்.
அங்க இவர் நினைக்கிறாரு, எடப்பாடி நினைக்கிறாரு, ஆர்பி உதயகுமார் உதயகுமார்ல பெரிய ஜாம்பவான்னு. அங்கெல்லாம் dummy piece sir.
ம். ம். ஆ.
R P Udhayakumar, Sellur Raju இதெல்லாம் டம்மி பீஸுங்க. அங்க அதெல்லாம் வேலைக்கே ஆகாது, அங்க செல்லுபடி ஆகாது.
ஆ. ஆ. ஆ.
தளவாய் சுந்தரம் எல்லாம் கன்னியாகுமரிலாம் ஒரு விஷயமே கிடையாது சார் அங்க.
ஆ.
இவர் நினைச்சிட்டு இது பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியதான், எல்லாமே அங்க பெர்ஃபெக்டா இருக்குன்னு. கட்சியும் சின்னமும் இருக்க தான் சார் இவங்களுக்கு எல்லாத்துக்குமே மரியாதை மரியாதை சார்.
ஆ. ஆ.
அது எதுவுமே இது பண்ணாம செய்யாம கட்சியை வந்து கபலீகரம் பண்ண பாக்குறாங்க. நான் ஓப்பனா சொல்றேன், கபலீகரம் பண்ண பாக்குறாங்க.
ம்.
நல்லபடியா நடத்துறதா இருந்தா செய்யறதா இருந்தா நீங்க சொன்னீங்க சசிகலா அவர்கள் வந்தாலும் செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து தலைமை போஸ்டிங் இது பண்ண முடியாது.
ம்.
பொதுக்குழுல ஒரு நம்பரா கொடுக்கலாம், செய்யலாம், ஒரு சீனியர் அட்வைஸா கொடுக்கலாம்.
ம்.
ஏன்னா அவங்களும் கட்சிகளை பாடுபட்டுருக்காங்க. நீங்க வந்து ரெண்டு கரெக்டா வந்து புரிஞ்சுக்கிட்டு பண்றீங்க.
ம்.
தலைமை பதவி கொடுத்துட்டோம் அப்படின்னாலும் மத்தவங்களுக்கு பாதிப்பு வரும்.
ம். ம்.
கட்சி என்ன அடுத்த தடவை கொண்டு போறப்ப ஓட்டு சதவீதம் நமக்கு பாதிக்காம போகும். அவங்களால நமக்கு ஏதாவது ஒரு ஓட்டு சதவீதம் கிடைக்கும். இப்ப நானும் உள்ள வந்தேன் அப்படின்னா நம்மளால ஒரு ஓட்டு சதவீதம் கிடைக்கும்.
ம். ம்.
ஐயா இவர் அன்வர் ராஜா உள்ள வந்தாருன்னா அவரால் கொஞ்சம் நமக்கு கிடைக்கும். அப்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வர்றப்ப நம்ம கட்சி வந்து பெரிய பலம் தானே சார் இது.
ஆ. ஆமா. ம்.
இது எவ்வளவு பெரிய பலமா இருக்கு சொல்லுங்க. அப்ப நினைச்சு பாருங்க, அம்மா இருந்த காலத்துல இருக்கிறப்ப எல்லாருமே சேர்ந்து மொத்தம் ஒற்றுமையே தான் சார் பலம்.
ம்.
என்னைக்குமே ஒற்றுமையே தான் பலம்.
ம். ம்.
இது வந்து தனிப்பட்ட முறை. ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர் பெரிய கெத்து, ரொம்ப நான் தான் கிங்கு அப்படின்னு நினைச்சாருன்னா அவர் சொந்தமா கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கெத்தை காமிக்கணுமே.
ம்.
ரெட்டலை இருக்க போய் தான் சார் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு வேலையும்.
ம்.
ரெட்டலை இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் எடப்பாடி பழனிசாமி இருக்கு அவர் வார்டு மெம்பரா கூட ஜெயிக்க முடியாதாங்க சார்.
ம்.
அவங்க வீட்டுல ஓட்டு போட மாட்டாங்க சார்.
<laughs>
சீரியஸா சொல்றேன், அவங்க வீட்டுல ஓட்டு போட மாட்டாங்க சார். அவரை பத்தி நல்லாவே தெரியும்.
ஆ.
அவர் கூட பிறந்தவங்களே ரொம்ப சொல்றாங்கல்ல.
ஆ. ஆ.
வேற யாரை சொன்னா பண்ணா பரவாயில்ல, பக்கத்து வீட்டுக்காரன் சொன்னாங்கன்னா ஒரு மாதிரியா இருக்கும். வேற யாரோ கூட பழகுனாங்க சொன்னா பரவாயில்ல, கூட பிறந்த சொந்த அண்ணன் தம்பியிலே சொல்றாங்க.
ஆ.
நம்ம வேற யாரை போய் நம்ம சொல்ல முடியும்?
ஆ. ஆ.
ம் இது ரொம்ப இதா இருக்கு எனக்கு. என்னைய பொறுத்தளவுக்கு இவங்க வந்து மாத்தி மாத்தி போட்டு ரொம்ப வந்து
சரி, எதிர்காலம் எப்படி என்ன செய்யலாம் தம்பி? இப்ப மேற்கொண்டு இதெல்லாம் இருக்கிற குறைகள் எதிர்க எதிர்காலம் என்ன நல்லா இப்ப நம்ம செய்யணும், அதை வரிசையா ஒரு பட்டியல் சொல்லுங்க
சார். நீங்க போட்டிருக்கிற கேஸ், அவங்க சசிகலா அவங்க போட்டிருக்கிற கேஸ், இது எப்படியாவது யாரா எப்படி மூவ் பண்றோமோ போட்டு கட்சி ஒண்ணு சேர்க்கணும் சார். என்னோட அபிப்பிராயம் தான்.
ஆ.
கண்டு கட்சி ஒண்ணு சேர்ந்தா தான் இது எல்லாத்துலயுமே வெற்றி கொள்ள முடியுமே தவிர, பிளஸ் இந்த அஞ்சு பேர் கொண்ட அந்த ஒரு அக்யூஸ்ட் குரூப் இருக்காங்க இல்லையா, இவங்களை ஃபர்ஸ்ட் கட்சி இது பண்ணணும்.
ஆ. ஆ.
அவங்களுக்கு எந்த போஸ்டிங்கும் இல்லாம தொண்டரனோ தொண்டனா அவங்களை நிக்க வைக்கணும் சார்.
ஆ.
அப்பதான் சார் தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்.
தொண்டை அப்பதான் மதிப்பாங்க சார்.
ம்.
தொண்டை வந்து கீழே இருந்து மேல போனாலும் மேல தப்பு செஞ்ச அம்மா எப்படி பண்ணியிருந்தாங்க, மாவட்ட செயலாளரா இருக்கட்டும், மினிஸ்டரா இருக்கட்டும், மினிஸ்டர் போஸ்டிங் மூணு மாசத்துக்கு மேல இருக்கிறதுனா அவங்க அப்படியே பெரிய சந்தோஷப்பட்டுக்கிடுவாங்க.
ம்.
அந்த பயம் இருக்கணும் சார் எல்லாத்துக்கும்.
ம்.
அந்த பயம் இருந்துச்சுன்னா தான் சார் எல்லாமே இதா இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. இவங்களா என்ன எனக்கு பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த அஞ்சு பேர் கொண்ட பொதுக்குழுனாலதான் எடப்பாடி வந்து இன்னும் அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு.
ம்.
இந்த அஞ்சு டம்மி பேசி வெளியே போயிருச்சு, பிடிச்சி ஜெயிலுக்கு போட்டாலும் சரி தான் சார். இவங்க மேல ஏகப்பட்ட கேஸ் தான் இருக்கு.
<laughs> சரி, ரைட். நல்லா பேசுறீங்க தம்பி. அந்த ஊடகங்களை விமர்சிக்க வேண்டாம் நம்ம. ஏன்னா
இல்ல ஊடகங்கள்லாம் நம்ம ஊடகங்கள் நிறைய பார்த்துட்டே வர்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அவங்க வந்து உங்களை பேச விட மாட்டேன்றாங்க, நீங்க சொல்ல வர ஒரு ஸ்டெப்பை எடுக்க விட மாட்டேன்றாங்க.
அதுல சரி, சரி.
அதுக்காண்டி தான் சொல்றேன், மற்றபடி எல்லாம் நமக்கு இது பண்ண கிடையாது.
ஆ, சரி.